தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக ஊழல்வாதிகள் ஒன்றிணைவதற்கு முயற்சிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
ඡන්දෙදි කොළ පාට වේදිකාවක් තිබුණා.
கடந்த தேர்தலின் போது பச்சை நிற மேடையொன்று இருந்தது, பழுப்பு நிற மேடையொன்று இருந்தது, மஞ்சள் மற்றும் பச்சை நிறங்கள் கலந்த மேடையொன்று இருந்தது.
දුඹුරු පාට වේදිකාවක් තිබුණා. කහ කොළ
தேர்தலின் போது பிரிந்து செயற்பட்டனர். அண்மையில் அனைவரும் ஒன்றிணைவதை கண்டேன். அடக்குமுறைக்கு எதிராக ஒன்றிணைந்துள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். என்ன அடக்குமுறையை செய்துள்ளோம்? லசந்த மற்றும் தாஜுடீன் ஆகியோர் கொலை செய்யப்பட்ட சம்பவமே அடக்குமுறை. எக்னலிகொட காணாமல் ஆக்கப்பட்டமையே அடக்குமுறை. ஊடகவியலாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டமையே அடக்குமுறை. ஊடகவியலாளர்களின் கை கால்கள் உடைக்கப்பட்டன. ஊடக நிறுவனங்கள் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. அதுவே அடக்குமுறை. அவர்கள் அடக்குமுறைக்கு எதிராக ஒன்றிணைய வேண்டும் என கூறுகின்றனர். அடக்குமுறைக்கு எதிராக அல்ல, திருட்டு மற்றும் ஊழல்களில் இருந்து விடுபடுவதற்காக ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்துள்ளவர்களின் முகங்களை பாருங்கள். ஒருவர் ஆஸ்திரேலியாவின் வெள்ளைக்காரனை ஏமாற்றி பணம் பெற்றுக் கொண்டவர், மற்றொருவர் மத்திய வங்கியுடன் தொடர்புடையவர், மற்றொருவர் எரிபொருள் ஊழலுடன் தொடர்புடையவர். ஊழலுடன் தொடர்புடைய அனைவரும் இணைந்து அடக்குமுறைக்கு எதிராக ஒன்றிணைய வேண்டும் என கூறுகின்றனர். சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றோம். நடைமுறைப்படுத்த வேண்டுமா இல்லையா? நடைமுறைப்படுத்த வேண்டும். நினைவிற்கொள்ளுங்கள், எமது நாட்டை சட்டத்தை மதிக்கும் நாடாக மாற்றி அமைக்க வேண்டும். எமது நாடு பண்பான நாடாக இல்லை.
රටක් බවට පත් කරන්න ඕන. අපේ රට ශිෂ්ට නෑ.
பொல்பித்திகம பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்தார். ஊழலுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க பின்னிற்கப் போவதில்லை என ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார்.
පුරවැසියන්
சட்டத்திற்கு அமையவே பிரஜைகள் நடந்து கொள்கின்றனர். எனினும் அரசியல்வாதிகள் சட்டத்திற்கு மேலாக நடந்து கொள்கின்றனர். பாரிய அளவிலான வாகனங்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைப்பற்றி வருகின்றனர். அரசியல்வாதிகளின் வாகனங்களே அதிகளவில் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவ்வாறான ஒரு சில அரசியல்வாதிகள் விசாரணைகளின் முன்னேற்றத்திற்கு அமைய நாளை அல்லது மறுதினமாகும் போது கைது செய்யப்படுவர். உங்களுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்குகிறேன். மீண்டும் எமது நாட்டை சட்டத்திற்கு மதிக்கும் நாடாக மாற்றி அமைப்பேன். அனைவரும் சட்டத்திற்கு கீழாக செயற்படும் ஒரு நாட்டை நாம் உருவாக்குவோம். அந்த உறுதிமொழியை வழங்குகின்றேன். தற்போதைய முறைமையை மீண்டும் பின்னோக்கி நகர்த்தப் போவதில்லை. மாற்றி அமைத்த பின்னரே நாம் நிறுத்திக் கொள்வோம் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள்.
මතක තියාගන්න.